இல்லக விளக்கது இருள் கெடுப்பது, சொல்லக விளக்கது சோதி உள்ளது, பல்லக விளக்கது பலரும் காண்பது, நல் அக விளக்கது நமச்சிவாயமே. astro bakthi talks நேயர்களுக்கு இனிய வணக்கங்கள். வணக்கம் நண்பர்களே. ஐப்பசி மாதம் அப்படின்னாலே அடைமழை மாதம் அப்படின்னு சொல்லுவோம். இந்த ஐப்பசி மாதத்திலே துலா மாதம் என்ற ஒரு குறிப்பு உண்டு. துலா ராசிக்குள்ளர சூரிய பகவான் உள்ளே வருவார். முக்கியமாக காவிரியிலே நீராடுவது ரொம்ப முக்கியமான பலன்களை தரும் அப்படிங்கிறனால துலா முழுக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. கடமுழுக்கு அப்படிங்கிற கடைசி நாளில் கடைமுழுக்கு வரைக்கும் நடக்கும். இந்த துலா மாதத்தில் மாயவரம் என்ற தஞ்சாவூர் பக்கத்தில் இருக்கக்கூடிய இந்த இடத்துல காவிரியிலே நீராடுவது நிறைய புண்ணியத்தை தரும் அப்படிங்கிறதும் முக்கியமான விஷயம். மழைக்காலம் அப்படிங்கிறதுனால வருஷ ருதவ் அப்படின்னு சொல்லுவோம். மழைக்காலங்கள் உண்டாகக்கூடிய விஷயங்களில் நமக்கு சூரியன் மறைந்து விடுவார். மறைந்து விடுவார்னா மேக மூட்டங்களினாலே மறைந்து விடுவார், நீச்சம் அப்படிங்கிற இடத்துல போயிடுவார். சூரியனுடைய வெப்பம் தெரியாது, அதனால் குளிர்ச்சி ஜாஸ்தி இருக்கக்கூடிய சூழ்நிலை வர ஆரம்பிக்கும். இப்படிப்பட்ட இந்த துலாம் மாதத்திலே, ஐப்பசி மாதத்திலே பலன்கள் அப்படின்னு எங்கே பார்த்தோம்னா, இப்போ தான் ரியல் எஸ்டேட் அப்படிங்கிற விஷயங்கள்லாம் கடகடன்னு ஏற ஆரம்பிக்கும். ரியல் எஸ்டேட் துறையில் ஒரு நல்ல மாற்றங்களை கொடுக்கக்கூடிய மாற்றமாக இருக்கும். சமீப காலமாக நம்ம பார்த்துட்டு இருக்கிறதுல தங்கம், வெள்ளி என்ற ஆபரணங்கள்லாம் விலை உயர்ந்து கொண்டு போகிறது இல்லையா? இது இந்த ஐப்பசி மாதத்திலும் விலை உயரும் மிடில் வரைக்கும், அதுக்கப்புறமா இறங்க ஆரம்பிக்கும். காய்கறி விலையெல்லாம் கொஞ்சம் குறையும். சார், மழை நேரத்தில் எப்படி சார் காய்கறி விலையெல்லாம் குறையும்னா, அபிவிருத்தமான விளைச்சல் வந்துடுதுன்ற ஒரு காரணத்தினால விளைச்சலை கிரிவாய்த்து கொஞ்சம் குறையும். மாத கடைசியில் கொஞ்சம் விலையாக வந்து ஏற்ற இறக்கங்கள் மாற்றம் உண்டு. தங்கத்தின் விலை கொஞ்சம் குறைவதற்கான வாய்ப்புகளும் உண்டு அப்படிங்கிறது தெரிகிறது. இந்த மாதத்திலே முக்கியமாக சில நிகழ்வுகள் அப்படின்னு பார்த்தோம்னா, 18ஆம் தேதி அக்டோபர் மாதம் ஐப்பசி மாதம் பிறக்கும்போதே சனி பிரதோஷம் அப்படிங்கிற விஷயம் நடக்கும். 20ஆம் தேதி தீபாவளி. அதுக்கு முன்னாடி 19ஆம் தேதி தனத்ரியோதசி அப்படிங்கிற நாள் ரொம்ப முக்கியமான நாள். அன்றைக்கு தங்கம் வாங்குவது இரட்டிப்பு பலனை தரும்னு இருக்குது. அதுபோல் 21ஆம் தேதி சர்வ அமாவாசை திதி தர்ப்பணங்கள் செய்வதனாலே வரக்கூடிய பலன்களை பெறலாம்.
சூரனை வதம் செய்த நிகழ்வானது 27 அக்டோபர் அன்று நடக்கக்கூடியது சூரசம்ஹாரம். முருகனை மனதால் நினைந்து நாம் செய்யக்கூடிய காரியங்கள் வெற்றியை கொடுக்கும். தென்காசியில் இருக்கக்கூடிய ஆயக்குடி அப்படிங்கிற ஊரில் பார்த்தீங்கன்னா வெற்றினக்கொடிக்கால்காரர்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. அவர்கள் வெற்று இலையே வந்து வேல் மாதிரி இருக்குவதனாலே அவர்கள் எல்லாரும் முருகனையே தான் முழுவதாக நம்பியிருப்பார்கள். இந்த சூரசம்ஹாரத்திலே அவர்கள் செய்யக்கூடிய எடுக்கக்கூடிய சப்பரங்களும் அந்த தேரோ கண்கொள்ளா காட்சியாக அமையும். 4ஆம் தேதி நவம்பர் அன்று பௌர்ணமி. அன்றைக்கு பௌம அஸ்வினி அப்படிங்கிற விஷயம் வரும். சந்திரனின் ஜெயந்தி அப்படிங்கிறது சந்திரனுடைய பிறந்த நாள். இந்த பௌம அஸ்வினி அப்படிங்கிறதுனால கடனை அடைக்கலாம், கடனெல்லாம் தீர்ந்து போயிடும். மலை போல் இருக்கக்கூடிய கடன் அடைவதற்கு ஒரு நல்ல உபாயமான நாள் அது. 5ஆம் தேதி பௌர்ணமியோட கண்டினியூஷன் இருக்கும். அன்றைக்கு அன்னாபிஷேகம்னு சொல்லி நம்ம படைக்கக்கூடிய இறைவனுக்கு சாதத்தினாலே காய்கறியினாலே அலங்காரங்கள் செய்து அழகு பார்ப்போம் அப்படிங்கிறதும், 12ஆம் தேதி நவம்பர் அன்றைக்கு கால பைரவ அஷ்டமி என்கிற ஒரு நல்ல நாளும் உண்டு. 16ஆம் தேதி நவம்பர் அன்று கடைமுகம் என்கிற கடைசி துலாஸ்தானத்தை பண்ணுறவங்க மறுநாள் முடன் முழுக்குன்னு இருக்கும். அப்படிப்பட்ட ஒரு நல்ல நாளிலே இந்த ஐப்பசி மாதம் தொடக்கம் முதல் இறுதி வரை நிறைய நல்ல நல்ல விஷயங்களும், அதில் தீபாவளி பண்டிகை 20ஆம் தேதி இருக்குது. சந்தோஷமான தீபாவளி நல்வாழ்த்துக்களுடன் உங்களை ஒரு ஒரு ராசிக்கும் எப்படி பலன் இருக்கிறது என்று காண அழைக்கிறேன். வாருங்கள். வணக்கம் சிம்ம ராசி அன்பர்களே. உங்கள் ராசிநாதனான சூரிய பகவான் மறைவு நீச்சம் என்கிற துளாராசிக்குள்ளர நுழையக்கூடிய ஐப்பசி மாதத்திலே உங்கள் ராசியினுடைய 3ஆம் இடம் அப்படிங்கிற முயற்சி ஸ்தானத்திலே மறைவு அப்படிங்கிறதுனால இருந்தாலும் சூரியன் 3ஆம் இடத்தில் இருப்பதனாலே லாபங்கள் தான் வரும், நன்மைகள் வரும், முயற்சிகள் எப்பொழுதும் திருவினையாக்கும், வெற்றியை நோக்கிய பயணங்கள் உண்டாகும், கம்யூனிகேஷன்ஸ் கரெக்டாக இருக்கும், கொஞ்சம் பரபரப்பாக இருக்கும், சூடாகவும் இருக்கும். சூரியன் எப்பவும் சூடு குறையிறதில்லை, மறைக்கிறதுங்கிறது மேகங்கள் ராகு மறைக்கிறது. அதனால் உங்களுடைய வேகங்கள் இருக்க தான் செய்யும். அதனால் நீங்கள் செய்யக்கூடிய காரியங்கள் நல்லதாக முடியக்கூடிய ஒரு சூழ்நிலையும் உண்டாகும். இன்ஸ்ட்ரக்ஷன்லாம் கரெக்டாக இருக்கும். பொதுஜன தொடர்புகள் எல்லாம் நல்லபடியாக அமையும். அரசியல், உங்களுடைய வார்த்தைகளுடைய செல்வாக்கு, இதெல்லாம் ரொம்ப நல்லா இருக்கக்கூடிய ஒரு மாதம் இந்த ஐப்பசி மாதம்.
குரு அதிசாரமாக 12ஆம் இடத்துக்கு வந்து உட்கார்ந்துருவார் கடகராசிக்குள்ளார். இந்த மாதத்திலே 18ஆம் தேதியே வந்துடுவார். ஸோ அப்போது அந்த எஃபெக்ட் எப்படி இருக்கும் அப்படின்னாக்க கொஞ்சம் மருத்துவ செலவுகளை கொடுக்கும். தேவையற்ற விஷயத்தில் நமக்கு எதிர்பாராத செலவுகள்லாம் மருத்துவ செலவு. நான் அந்த காரியம் செய்யணும்னு ஆசைப்பட்டேன், தேவையில்லாமல் செஞ்சிட்டேன், செஞ்சேன், ஆனால் பாருங்கள் என்னால் யோசிச்சு செஞ்சிருக்கலாம், அவசர அவசரமாக பொருட்களை வாங்கின்னு வந்துட்டேன், திருப்பியும் கொடுக்க முடியல அப்படின்னு சொல்லி ஒரு இக்கட்டான சூழ்நிலையும் ஏற்படுத்தும். குருவின் பார்வை உங்களுடைய ராசியின் 4ஆம் இடமான விருச்சிக ராசி மேலே விழும். அப்படி விழறதுனால உங்களுக்கு மண், மனை, வாகன யோகங்கள், விவசாயத்தில் இருக்கக்கூடிய விவசாய நிலங்களில் நல்ல விளைச்சல்கள், பயிர் நாசங்கள் இதுவுமே கொடுக்கும். சுகபோகங்கள் கொஞ்சம் பாதிக்கப்படலாம். பயணங்களிலே கொஞ்சம் எச்சரிக்கையும் தேவை. குருவின் பார்வை உங்கள் ராசியினுடைய 5ஆம் இடத்தின் மேலே விழுவதனாலே குடும்பத்திலே எந்த காரியங்கள் செய்யணும், 6ஆம் இடத்துல ஒரு குழப்பங்கள் இல்லாத விழும். அப்படி வரும்போது எந்த காரியம் செய்யணும் அப்படிங்கிற விஷயம்லாம் வரும். மகர ராசியை பார்க்கும்போது என்னடா இப்படி செஞ்சிட்டோமே, ஏன்டா அப்படி செஞ்சிட்டோமே, அவனுக்கு போய் காசை கொடுத்தோமே, பின்னாடி ஆளைய விட்டு செருப்பை தேய வைக்கிறானே அப்படின்லாம் விசனத்தெல்லாம் கொடுத்துக்கிட்டு இருந்தது இல்லைங்களா? இதை கொஞ்சம் மாற்றும். கொடுத்த கடன் கொஞ்சம் திரும்பி வர்றதுக்கான வாய்ப்பு, கடன் மொத்தமாக இருந்த சுமையும் கொஞ்சம் இறங்கிறதுக்கான வாய்ப்பு. இந்த மாதத்தில் பௌம அஸ்வினின்னு ஒரு நாள் இருக்குது. 4ஆம் தேதி நவம்பர் அன்றைக்கு அஸ்வினியோடு சேர்ந்த செவ்வாய்க்கிழமை அன்றைக்கு நீங்கள் கடனை அடைப்பீர்களானால் உங்களுக்கு மலை போல கடன் இருந்து சார் நீங்கள் கடன் அடைஞ்சிரும். இதுக்கான வாய்ப்பை இந்த மாதம் தெளிவாக உங்களுக்கு சொல்லிக் கொடுக்கும். அதனால் தைரியமாக நீங்கள் கடன் அடைக்கிறத பற்றி யோசித்து செய்யலாம். அஷ்டமத்தில் சனி உட்கார்ந்துருந்து படாப்படுத்திக்கிட்டு இருக்கிறார். என்ன ஓட்டங்களிலும் எங்களை எதுவுமே செய்ய முடியாத உங்களை அப்படி கிளச் போட்டு வச்சிட்டார். பயம், ஆயுள் சம்பந்தப்பட்டதிலே பயம், அந்த பயத்தை போக்கி விடுவார் இந்த குருவின் பார்வை. குரு 12ல இருந்து பார்த்தா கூட பயம் போயிடும், கவலைப்பட வேண்டாம். இதெல்லாம் நல்ல விஷயம் இந்த மாதத்தில் நடக்க போகுது. இந்த மாதத்தில் சூரசம்ஹாரம், சூரனை வேல் கொண்டு தன்னிலைப்படுத்தி கொண்ட முருகனின் செயல்.
ஒரு பகுதியை மயிலாகவும் இன்னொன்று சேவலாகவும் மாற்றி கொடியாகவும் தன் வாகனமாக வைத்து கொண்ட தடுத்து ஆட்கொண்ட பெருமான் முருகப்பெருமான். அவருடைய இந்த சூரசம்ஹார நாள் 27 அக்டோபர் அன்னைக்கு வருது. அந்த நாளில் உங்களுக்கு அனைத்து விதமான நலங்களும் வரப்போகிறதுன்னு மைண்டில் எடுத்துக்கோங்க. சஷ்டி அன்றைக்கு நீங்கள் நினச்சது நினச்ச மாத்திரத்தில் நடக்கக்கூடிய காரியங்கள் அன்றையிலிருந்து நடக்க ஆரம்பிக்கும். அதுக்கு என்ன பண்ணணும்? சர்வ அமாவாசையான 20ஆம் தேதி அன்றைக்கி, 21ஆம் தேதி அன்றைக்கி முன்னோர்களுக்கெல்லாம் நல்ல தர்ப்பணங்கள்லாம் செய்து விடுங்கள். இந்த மாதம் தீபாவளி இருக்கிறதுனால உங்களுக்கு தீபாவளி வாழ்த்துக்களையும் சொல்லிக்கொள்கிறேன். நீங்கள் தீபாவளியை நல்லபடியாக குதூகலமாக குடும்பத்துடன் கொண்டாடுங்கள். நல்லது ஒரு மாதமாக அமையட்டும். நல்லது நடக்கும், நல்லதே நடக்கட்டும். வாழ்க வளத்துடன். வணக்கம் கன்னி ராசி அன்பர்களே. எப்போதும் உங்களை பற்றி ஒரு சின்ன வட்டத்திலேயே உலகத்தை சுற்றி கொண்டிருந்த உங்களுக்கு உங்கள் ராசிக்குள்ளரையே இருந்த சூரிய பகவான் இரண்டாம் இடமான குடும்பஸ்தானத்துக்குள்ளே செல்லக்கூடிய சூழ்நிலை உண்டாகிற துலா மாதம் இது. இந்த துலா மாதத்திலே இவர் ரெண்டாம் இடத்துக்கு போயிட்டார், குடும்ப தன வாக்குஸ்தானத்துக்குள்ளே போயிட்டார். அப்படிங்கிறதுனால உங்களுக்கு என்ன மாற்றம் வரும் அப்படின்னாக்க, நீங்கள் கொஞ்சம் உங்களுடைய குடும்பம் சம்பந்தப்பட்ட கவலைகளை மனதிலே சுமக்கப் போகிறீர்கள் அப்படின்னு அர்த்தம். தேவையில்லாத சர்ச்சைகள், சண்டைகள், வம்புகள், சச்சரவுகள் இதெல்லாம் வருவதற்கு வாய்ப்புகள். உங்களுடைய எனர்ஜியை கொஞ்சம் ஜாஸ்தி பண்ணிக்க வேண்டிய சூழ்நிலையில் இருப்பீங்க. ஆனால் அவ்வளோ எனர்ஜி எங்கிட்ட இல்லைங்களே அப்படிங்கிறதுக்கு தான் குரு உடனே இந்த மாதம் அதிசாரமாக 18ஆம் தேதி வந்து உட்காந்துக்கிறார். கடகராசிக்குள்ளார் லாபஸ்தானத்தில் வர குருவின் அந்த பார்வை பலம் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமாகிவிடுறது. மூன்றாம் இடமான விருச்சிக ராசி மேலே விழுகிறது. அதனால் உங்களுக்கு எதையுமே கொஞ்சம் ஃபோர்கோ பண்ணலாம், எதையுமே எப்படி ஹேண்டில் பண்ணலாம் அப்படிங்கிற எண்ணங்கள்லாம் வரும். எது தள்ளி வைக்கணும், எதை சேர்த்துக்கணும் அப்படிங்கிற எண்ணங்கள், தெளிவான சிந்தனைகள் இதெல்லாம் கொடுத்துடுவார். கம்யூனிகேஷனும் கரெக்டாக இருக்கும். இப்போ பேசலாம் வந்தேன், உன்னை திட்டலான்னு வந்தேன், ஆனால் பார்த்துக்கிட்டு என்னை திட்ட மனசு இல்லை அப்படின்னு சொல்ல மாதிரி தழுப்பி ஓடுவீங்க. பெரிய சண்டைகள் தவிர்க்கப்படுகிறது. சொல்ல வந்த விஷயங்கள் எல்லாம் சொல்லற சும்மா இரு அப்படின்னு சொல்லுவோம். அந்த மாதிரி சொல்கிறத விட சும்மா இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் ஓரம் போயிடும். அப்படியெல்லாம் கொஞ்சம் விளக்கியெல்லாம் விட்டுடுவார் இந்த குருவின் இந்த மூன்றாம் இட கம்யூனிகேஷன். அதனால் கொஞ்சம் திருப்தியான விஷயங்கள்லாம் நடக்க போகுது.
ஐந்தாம் இடத்தை பார்க்குறார், மகர ராசியும் பார்க்க போகிறார். அதனால் குழந்தைகள் விஷயத்தில் ஒரு சின்ன நிலைப்பாடுகள்லாம் வரும். அவங்க நல்லா படிக்கணும்னு எண்ணம் வரும். படிப்பில் கொஞ்சம் மூமெண்ட் கொடுப்பாங்க. அவங்க பேரில் கொஞ்சம் முதலீடுகள்லாம் வரும். அவங்கள கொஞ்சம் இன்ட்ரெஸ்டடாக பார்த்துப்பீங்க, இன்ட்ரெஸ்டட் பார்ட்டியாக பார்த்துப்பீங்க. 12க்குரியவன் தான் 2ல் உட்கார்ந்துருக்கிறாருனால செலவுகளும் உண்டு இல்லையா இந்த குருவினால். இந்த செலவுகள் எல்லாம் குடும்பத்தில் இந்த குழந்தைகள் ரிலேட்டடான செலவுகளாக மாற்றுவீர்கள். அதனால் கொஞ்சம் முதலீடுகள் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா அந்த செலவாக மாற்றும் போது கொஞ்சம் இன்வெஸ்ட்மெண்ட் தானே, ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்னு நினைக்கிறது வந்துடும். இது எல்லாமே ஒரு பாசிட்டிவ் டோனை கொடுக்கும். மீனராசிக்குள்ளார சனி பகவான் வக்கரத்தில் உட்கார்ந்திருப்பது இந்த குரு பார்க்குறார். அப்படி பார்க்கும்போது நேரடி பார்வை உங்கள் ராசி மேலே விழுவதனாலும் கலத்திரத்தில் இருந்த பெரிய சண்டை சச்சரவுகள்லாம் இருக்குது இல்லையா, அவங்கள சமாளிக்கவே முடியல சார், அப்படி டெய்லி போட்டு வாட்டி வதைக்கிறாங்க அப்படின்னு சொல்கிறீங்க இல்லையா, இது எல்லாம் கொஞ்சம் மாறத்துக்கான வாய்ப்பை இந்த குரு ஏற்படுத்துவார். ஏதோ தெரியலைங்க, ஏதோ சொன்னால் கேட்டுக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி உங்களுக்கு ஒரு டோன் கொடுப்பார். அவங்க சொன்னதை நம்ம கேட்டுக்கலாங்கிற எண்ணத்தையும் உங்களுக்கு கொடுப்பார். ரெண்டு பக்கமுமே உங்களுக்கு பெனிஃபிட் தான் அது. அவங்க சொன்னதை கேட்குறது இல்லை நீங்கள் சொல்கிறது அவங்க கேட்குறது, ரெண்டுமே உங்களுக்கு பெனிஃபிட்டாக கொடுக்கறதுனால கொஞ்சம் கலத்திரத்தினுடைய ப்ரெஷர் குறையும். தொழிலில் முதலீடுகள் எல்லாம் இன்வெஸ்ட் பண்ணியிருக்கிற உங்கள் பங்குதாரரும் சரி சரி இந்த ஒரு வாட்டி நான் பார்க்குறேன் லாபம் எப்படி வருதுன்னு உங்களோட சேர்ந்து தோள் கொடுக்கலாம்னு ஒரு எண்ணம் வரும். அதனால் புதிய முதலீடுகளும் கொண்டு வர்றதுக்கான வாய்ப்புகளும் உண்டு. தொழிலிலே நல்ல ஒரு லாபத்தை நோக்கிய செயல்பாடுகள் கொண்டு வருவீங்க. எப்படியான செஞ்சிடணும்னு யோசனை இருக்குது சார், நல்லபடியாக தான் பண்ணணும். 8ஆம் இடத்தை பார்க்கக்கூடிய சூரியன் பயத்தை கொஞ்சம் குறைச்சாலும் தேவையில்லாத உடல் அசதிகளை கொடுத்தாலும் லாபத்தை ஒரு பங்கு ஜாஸ்தி பண்ணணும் அப்படிங்கிற எண்ணத்தையும் கொண்டு வருவார் அப்படிங்கிற தெரியுது. அதனால் லாபம் சார்ந்த விஷயங்கள் எல்லாமே இந்த குரு உங்களுக்கு கொடுத்து விடுவார் அப்படிங்கிறது தெளிவாக வைத்து கொண்டால் இந்த மாதத்திலே சனி பிரதோஷத்துடன் துவங்கக்கூடிய மாதம். அதனால் சனி பிரதோஷத்தும் போது சிவனை வழிபடுவது, தீபாவளி அன்று நல்ல தீபங்கள் எல்லாம் ஏற்றி லட்சுமி கடாட்சமாக வீட்டை வைத்து கொள்வது. உங்கள் அனைவருக்கும் தீபாவளி நல்வாழ்த்துக்களையும் நான் இந்த நேரத்தில் உங்களுக்கு சொல்லிக்கொள்கிறேன். சர்வ அமாவாசைன்னு மறுநாள் வரும். அன்றைக்கு திதி தர்ப்பணங்கள் செய்வது. 27ஆம் தேதி சூரனை வதம் செய்து முருகன் வேலும் மயிலும் சேவலுமாய் நமக்கு காட்சி தருவது. அப்படி இருக்கக்கூடிய சூரிய சம்ஹாரத்தினாலே உங்களுக்கு என்ன பலன்னாக்க, மனதில் இருக்கக்கூடிய கவலைகளையும் தேவையற்ற குழப்பங்களையும் அவர் அறுத்தெறிவார் அப்படிங்கிறத புரிஞ்சு கொள்ளுங்கள். மாதத்தில் பௌம அஸ்வினி அப்படிங்கிறது 4ஆம் தேதி அன்றைக்கி வருது, நவம்பர். அன்றைக்கு அவசியம் ஒரு பங்காவது கடனை அடைக்கும்போது மலை போல் இருக்கும் கடன் பனி போல் நீங்கி விடுவதற்கான வழியை வகுத்து விட்டீர்கள் என்று அர்த்தம். இப்படி நல்ல விஷயங்களும் நடக்க இருக்கிறதுனாலே நல்லது நடக்கும், நல்லதே நடக்கட்டும். வாழ்க வளத்துடன்.